உயிரோடு கடந்திருக்கும் அமெரிக்க வாழ் தமிழ் எனக்கு என்ன தோணுதுன்னா லேசான முகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா போதும் தமிழ்நாட்டில் நான் முதலமைச்சராக ராவண முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரா ஒரு நிகழ்ச்சியில் கிளம்பிக்கிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி கூட சொல்ல மாட்டேன் அதை விட அதிகமான அளவுக்கு

இதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எல்லாம் தெரிவித்துக் கொள்வதேன் சார்பில் பிறகு தொழில்துறையில் முதலீடு இருப்பதற்காக ஐக்கிய அரபு அமீரகம் ஜப்பான் சிங்கப்பூர் ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சென்று அலைக்கு புரிலே புரிலேட்டா அமெரிக்கா வந்துருக்கா அந்தரண்டாலும் வரேத்து நடிச்சார் இது அப்படியே மீராவா ஹிராம்ஸ் நзерது சொல்றாங்க இன்னொரு பாங்க பா பாதிகப்படி குர்மை மூலம் தரன ஒரு பெரிய போடிய வந்து அந்த போடியில சிகாகோ ஜெட்டிக்கு கூடிய சிக்காகோவுக்கு வந்து எல்லாம் சந்திப்பு மகிழ்ச்சி அடைகிறேன் இதே சிக்காகோவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் மொத்த மருந்து கலைஞர் அவர்கள் அமெரிக்கா பயணத்துக்கு வந்திருக்கிறார்கள் நான் இந்த நிகழ்ச்சிக்கு விருதாக ஒப்புதலே தந்த பிறகு அந்த செய்தி எடுத்து படிச்சு பார்த்தார் எங்கெல்லாம் போயிருக்காரு தலைவர் கலைஞர் எந்த பகுதிக்கு எல்லாம் போயிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் நாள் வாஷிங்டனுக்கு வந்த கலைஞர் அவர்கள் பல்வேறு இடங்களை வாங்க எடுத்திருக்கிறார் ஆற நடைபெற்ற தலைமை நீர்வீழ்ச்சி பார்த்து ஒரு கவிதையை எழுதி அங்கிருந்து போராட்ட சென்னை அனுப்பி வைச்சார் அதை நான் மனசு படிச்சு பார்த்தேன் கவிதை விளையாட்ட ஆலாந்தோ என்ற நபரில் அரியதோ ஒரு ஏரியில் அழகிய மத்தாக்களும் உட்கொண்டு கண்டேன் ஒளிவிடுக்கப்படுகின்ற காலத்திற்கு ஒரு லயம் சகாமல் ஆடுகின்ற நீரூற்று ஆட்டக்காரி நாட்டியத்தை நேர்த்தி என்று சொல்வேன் அப்படின்னு அந்த கவிதை வந்து ஆகஸ்ட்டுக்குள்ள மொழிபெயர்த்தப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது

நம்ம திராவிட மாநில அரசு அமைந்த பிறகு தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு இங்கிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உறவு கிட்ட நிச்சயமா நீங்க கேட்டிருப்பீங்க செய்திகளை படிச்சிருப்பீங்க எப்படி இருக்கு எப்படி இருக்கு கேட்கிறேன் அதிபர்களை சந்திச்சாலும் இந்தியாவிட தமிழ்நாடு என்னென்ன சிறப்புகள் இருக்கு சொல்லுவாங்க தொழில் தொடங்க வாங்க நான் அழைத்து விடுப்பேன் முதல்காக வேண்டிய முதல் முறை தமிழ்நாடு அடைஞ்சிருக்கிறோம் எந்த நாட்டுக்கு நான் அரசமுக பயணமா போனாலும் என்னவெல்லாம் அங்க வாழ்வத நம்ம தமிழர்களை சந்திக்கணும் அங்க இருக்கிற தமிழ் அமைப்புகளை சந்திக்கணும்னா எனக்கு மனசு அப்படி நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தமிழர்களை சந்திச்சுருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக புறமேற்பாடுகள் நாடான இந்த அமெரிக்காவோட உங்க மக்களை பார்க்கும் போது மீண்டும் சொல்றேன் பேசாம அப்படின்னு நினைக்கிற பார்த்துட்டு அந்த அளவுக்கு பாசமும் அன்பமும் எனக்கு கட்டி போகுது இந்த தமிழகத்தில் நான் குறிப்பிட விரும்பும்போது இது ஆயிரம் ஆண்டுகள் அன்னை தமிழகம் தொடர்ந்து பெற்றெடுத்த தலைவர்கள் சிங்க நடையம் சிங்கத்தையும் பூங்கு நடனையம் புரட்சி கவிடையும் தன்னுடைய உரைகடையாக கண்ட பகவான் கம்பிமார் படை மீது விழிவோக்கி வெற்றி கண்டி பூமி அவர்களை எங்கெல்லாம் அழகுதானோ அங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவுலகாசம் முப்பட்ட தலைவர் வேதறிஞர் பிறந்தனே அண்ணா அவர்கள் சொல்லுகிறார்

இந்த உறவை பாசத்தை கூட்டிய ஒரு தாய் இருக்கிறார் அவர்தான் தான் தமிழ் தாய் உலக ஓவியமே உற்சாக காவியமே ஓடையுணர்ந்தது உடைய உறுப்பு விட்டது அன்பு அமுது அழகே உயிரை மற்ற தமிழகிறது இதனால் தமிழின் தமிழக கடைகள் அந்த தமிழ் தலையோட குழந்தைகள் நாம் என்பதுதான் அடையாளமாக இருக்கு தனியார் தொலைக்காட்சியுடன் ஒளிபரப்பான வாதனைகள் தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்படுகிற பேர்களை தேடி திட்டத்தின் மூலமாட்டை அடையாளம் இளைஞர்கள் பங்கேற்க நிகழ்ச்சி சூழ்நிலைகளின் தொலைதூர தேசங்களுக்கு வந்து தாய் தமிழ்நாட்டோட தொடர்பை இழந்து இன்னைக்கு மீண்டும் தாய்மண்ணின் மாசத்தை தாய்மண்ணின் அரவணைப்பை பெண்களோடு உணர்ச்சிக்குரிய நிகழ்ச்சி இருந்துச்சு ராஜிகா என்ற மியான்மர் நாட்டை சார்ந்த சகோதரி பல ஆண்டுகளாக விட்டு போன முதல மீண்டும் பெண் நான் அடுத்த பேசுறது என் நெஞ்சிலேயே இருக்கேன்

இனம் மொழி நாடு பாதி மதம் நில வந்து எந்த பாகுபாட்டுக்கும் விவாதிக்கலாம் உலக உயிர்கள் அனைத்துக்குமான பல்முறையை தந்த பண்புகள் பங்கு வரை அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம் ஊரை தாண்டிய ஊரும் உலகம் எப்படி இருக்கும்னு ஐயா காலத்திலேயே யாதவ் ஊரே வியாபாரம் கேள்வியின் கண்டுபிடிப்புகள் மூலமா நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எடுத்திருக்கின்ற நகர நாகரிகத்தோடு மேம்படுத்த சமூகமாக வாழ்ந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் தான் அதனால்தான் இந்திய துணை வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி இருக்கணும் தொடர்ந்து இப்படிப்பட்ட பெருமைக்கும் திறமைக்கும் ஆற்றலுக்கும் அங்குக்கும் அந்த தமிழகம் இன்னைக்கு பல்லாடுகளில் பல்வேறு உயர் பொறுப்புகள் இருக்கும் அந்த உயர் பொறுப்புகளுக்கு கடைப்படையில் உள்ள ஒழுக்கப்பட்ட சமூக வலைச்சலங்களும் வாழ முடியும் என்பதை பாத்தியப்பிடிக்கும் சொல்லுது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நிதியும் அதற்காக பாடுபட்ட தலைவர்கள் தான் இதுதான் இந்த பெரியாரும் பேரவைகள் அண்ணாவும் தமிழ் தலைவர் கலைஞர்கள் பாடுபட்ட உண்மை அதுக்காகத்தான் நீதி கட்சி ஆட்சி பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி நம்ம தாமிட முன்னேற்ற ஆட்சின்னு தொடர்ந்து தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லுவோம் தலைவர் கலைஞர் கணினி கவிக்கி தந்த முக்கிய தான் ஐடி துறையில தமிழ்நாடு முன்னேற கலைஞர் பூங்கா மாதிரி அப்ப எந்த கலைஞர் அவங்க உலகத்தை தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை உலக அதுக்கு சாட்சியங்களாக தான் இங்க இருக்கு தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு மட்டும் இல்லை உலகம் முழுவதும் மாநில நமது திராவிட மாநில அரசு நமது தமிழ்நாட்டு தமிழர்களுக்காக அயலக தமிழ் மத வாரியம் உருவாக்கி கொண்டாடுகிறோம் அந்த வாரியத்தின் மூலமா தமிழால் நினைவோம் கருத்தரங்க வெளிநாடு வாழ தமிழர்களுக்காக கட்டணம் இல்லாத உதவிகளையும் தமிழர்கள் தங்களோட சொந்த ஊர்களை மேம்படுத்தும் எனந்த கிராம திட்டம் என்ற திட்டம் செயல்பாடு அயலகா தமிழருக்கு கணியில் பூங்குண்ணா இருந்தது வழங்கப்படுவது அயர்லாந்து படிக்க சென்று இலக்கை நேரடியாக குடும்பத்திற்கு நிதி வழங்கப்படுவது இத்திரை நாட்களுக்கு படிக்க போன ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு மாணவர்கள் அவர்களை போக்கு காலத்துல மீட்டு வந்தோம் அம்போடியா தாய்லாந்து வந்து இருந்து எண்பத்தி மூணு தமிழர்கள் மீட்டு வந்தோம்

எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகிற வலிமையும் தமிழுக்கு தாண்டுகள் வீழ்வது நாமாகும் வாழ்வது தமிழாக இந்த எண்ணத்தை வைத்தது திராவிடம் உலகத்தில் எந்த இடத்துக்கும் இல்லாத பெருமை நம்ம தமிழகத்துக்கு உண்டு தங்களுடைய இன்னையிலையும் தீக்கு திண்ணை கொடுத்த தாய்மொழியை காக்க தியாக மதவர்கள் நாம் அந்த அதற்காக மனிதர்களுக்கு கொடுத்த முதல் சார்ந்தவன் நான் என்ற கர்வம் எனக்கும் மொழி பெற்றுக்கும் மொழி வெளிக்குமான வேறுபாட்டையும் இனப்பற்றுக்கும் இளவெளியைக்குமான வேறுபாட்டை அறிந்தவர்கள் நான் இருக்க இந்த நாட்டுக்கு விரும்பி வந்து மற்றவங்க சூழ்நிலை காரணமாகவும் பணிகளுக்காகவும் இங்க வந்திருப்பீங்க அப்படி வந்து தமிழர்கள் திறமையான தமிழகம் வந்து வாழ்வாங்களை அடையாளம் உங்ககிட்ட நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை உங்களுக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க வாழ்க்கை உயர்வுக்கு காரணமான அறிவையும் உழைப்பையும் மட்டும் நம்பி வாழ்க்கை பயணம் தொடருங்க கேட்டதெல்லாம் ஆண்டிலே ஒரு முறையாக தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாழ